ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து எங்கள் ஊர் ஸ்பெஷல் தொதல் ரெசிபி பார்க்கலாமா? இப்படி தான் தொதல் வந்து பண்ணணும். ஸோ இது ப்ராசஸ் வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், பட் வந்து டேஸ்ட்டு அட்டகாசமான டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு டேஸ்ட் நீங்கள் லைஃப்லேயே சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இது வந்து பாரம்பரியமான முறையில் வந்து நம்ம செய்கிறோம். எல்லாமே முழுக்க முழுக்க தேங்காய், வெல்லம், சீனி இதை வச்சு தான் நம்ம செய்கிறோம். இது வந்து எப்படி செய்யலாங்கிற ப்ராசஸ் வந்து நம்ம பார்த்துடலாமா? வாங்க, இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதாவது இதுக்கு நான் 20 தேங்காய் எடுத்திருக்கேன். சைஸ் வந்து முன்ன பின்ன இருக்குது. ஒரே சைஸில் பெரிய சைஸில் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து ஒரு 15 காய் எடுத்துக்கலாம். இதோடைய அளவுக்கு நான் சொல்கிறேன். நான் சைஸு முன்ன பின்ன இருந்ததுனால நான் 20 தேங்காய் எடுத்துக்கிறேன். தேங்காவை ஆட்டி நல்லா பால் வந்து எவ்வளோ பால் வருதோ அது ஃபுல் பாலையும் நம்ம வந்து இதில் எடுத்துக்கணும். அதாவது கட்டிப்பால் தண்ணிப்பால் அப்படிங்கிற ரேஷியோ இதில் கிடையவே கிடையாது. ஃபுல் எவ்வளோ நம்ம 20 தேங்காய்க்கு எவ்வளோ பால் வருதோ அந்த பால் ஃபுல்லாமே எடுத்துக்கணும். பால் எடுத்ததுக்கப்புறம் இதுக்கு வந்து 1 கிலோ நாகா மைதா வந்து நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். நான் மைதா வந்து நம்ம பாலோடையே நல்லா கரைச்சி விடணும். கரைச்சி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கட்டி கட்டி கட்டியாக வரும். ஸோ அதனால் வந்து எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் தான் அதுக்கடுத்த ப்ராசஸ் வந்து நான் ஒன் பை ஒன்னாக வந்து நான் சொல்கிறேன். மாவை வந்து நம்ம சலிக்க தேவையில்லை, நம்ம கரைச்சி தானே விட போகிறோம். சலிக்க தேவையில்லை. நம்ம இந்த மைதா மாவு கரைச்சி விட்டதுக்கப்புறம் நம்மளுக்கு தேங்காய் பால் வந்து இன்னும் திக் பால் மாதிரி ஒரு ரேஷியோவில் இருக்கும். எல்லாத்தையுமே வந்து கொட்டிட்டு நல்லா எல்லா பக்கமும் கலந்து விடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் வீடியோ லென்த்தாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள் ஃபுல்லாக. இந்த தொதலுக்கு வந்து மைதா தான் வந்து ஆட் பண்ணுவாங்க. ஒரு சில இடத்துல எல்லாம் வந்து வேறு மாதிரி வந்து ரெடி பண்ணுறாங்க. ஆனால் தொதல்ங்கிறது பாரம்பரிய முறையில் வந்து இந்த மாதிரி தான் வந்து பண்ணணும். இதே மாதிரி மெத்தடில் வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது அதிகமான குவான்டிட்டியாக இருக்குது சிஸ்டர், எனக்கு கம்மி குவான்டிட்டியில் வேணும் அப்படின்னு சொன்னால் நான் இன்ஷால்லா நான் நெக்ஸ்ட்டு வந்து வீடியோ போடுறேன். இல்லை இதே ரேஷியோவில் நீங்கள் வந்து 4 பங்காக பிரித்து கூட நீங்கள் பண்ணலாம். அதாவது 1/4 கிலோ மைதா நீங்கள் போடுறதா இருந்தால் ஒரு 5 தேங்காய் எடுத்துக்கோங்க. 5 தேங்காயிலையே நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன் டைம் வந்து நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு ஃபேவரட் ஆயிரும். தொதல் சாப்பிட்டவங்களுக்கு தெரியும் இதோட டேஸ்ட் என்ன அப்படின்னு. அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ஒன்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் அதிகமான குவான்டிட்டி இல்லை அப்படின்னாலும் கொஞ்சமான குவான்டிட்டியில் வந்து செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம மைதா எல்லாத்தையுமே போட்டு நல்லா கலந்து விடணும். கீழே கட்டி கட்டியாக இருக்கும். ஸோ எல்லாத்தையுமே வந்து கரெக்டாக கலந்து விட்டால் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து அந்த தொதல் கிண்டையில் கட்டி கட்டியாக வராமல் நம்மளுக்கு கரெக்டான பதத்தில் வரும். ஸோ இதே மாதிரியே வந்து கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம இதில் பெரிய சட்டியில் தான் இன்றைக்கி வச்சு கிண்ட போகிறோம்.
இந்த சட்டியை வந்து ரொம்ப சூடாகிறதுக்கு முன்னாடியே அடுப்பில் சட்டி தூக்கி வச்ச உடனே நம்ம இந்த பாலை வந்து ஊற்றிடணும். ஊற்றின அடுத்த செகண்டே வந்து நம்ம கரண்டியை வச்சு லேசாக வந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லை அப்படின்னா நம்மளுக்கு கட்டி கட்டியாக திரள ஆரம்பிச்சிரும். நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கிற ஸ்டேஜில் இதில் வெல்லமும் ஆட் பண்ணிக்கிறோம். அதாவது 20 தேங்காய், 1 கிலோ மைதா. 1 கிலோ மைதாக்கு நம்ம இன்றைக்கி ஸ்வீட் வந்து 1.5 கிலோ வெல்லம், 1.5 கிலோ சீனி வந்து நம்ம போடுறோம் இன்றைக்கி இதில். அதோட கொஞ்சமாக வந்து சால்ட்டு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் வீடியோவில் வந்து காட்ட மறந்துட்டேன். சால்ட்டு ஆட் பண்ணால் தான் நம்மளுக்கு வந்து ஸ்வீட் வந்து என்ஹான்ஸ் பண்ணி காட்டும். அதுக்கப்புறம் இதில் கலர் வந்து ஆட் பண்ணிக்கலாம், ஃபுட் கலர். நான் இதில் வந்து ரெட் கலர் வந்து ஆட் பண்ணுறேன். இது வந்து ஆப்ஷனல் தான். இதை ஆட் பண்ணோம்னா கொஞ்சம் நம்மளுக்கு கொஞ்சம் கலராக இருக்கும். ஸோ இது வந்து உங்களுக்கு தேவைப்பட்டால் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லை அப்படின்னா தேவையில்லை. நான் வந்து ஃபுட் கலரில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து இது அதாவது கைவிடாமல் வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். அதாவது இது ரொம்ப திக் கன்சிஸ்டன்சி வரும். இது அது ப்ராசஸ் வந்து டைம் பிடிக்கும். அதாவது ஒரு 2 ஹவர்ஸ் இல்லைன்னா 3 ஹவர்ஸ் பிடிக்கும். அதுவும் இல்லாமல் காற்று வேறு பயங்கரமான காற்றடிக்குது. அடுப்பு வந்து எரியவே மாட்டேங்குது, வேறு பக்கம் போய்கிட்டு இருக்கு அந்த தீ ஃபுல்லாக. வீடியோவில் பார்க்கையில உங்களுக்கே தெரியும். தீ எரியாதனால எங்களுக்கு ஒரு 2.5 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. தீ நல்லா கரெக்டாக எரிஞ்சிருந்துச்சுன்னா ஒரு 2 ஹவர்ஸ்லேயே நம்ம எடுத்துருந்துருக்கலாம். ஸோ வந்து ப்ராசஸ் கொஞ்சம் டிலே ஆச்சு. இதே மாதிரி நம்ம லாஸ்ட் வரைக்கும் கிண்டிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா இந்த அளவுக்கு திக்கான கன்சிஸ்டன்சி ஆக ஆக நம்மளுக்கு வந்து அந்த அளவுகள் வந்து குறைய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் திக்காக ஆரம்பிக்கும். அந்த அல்வா பதம் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து திக்காக ஆரம்பிக்கும். அடி பிடிக்கும். நம்ம வந்து இந்த மாதிரி மெதுவாக கிளறிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அடி பிடிக்காம திக்கான கன்சிஸ்டன்சி வரும். பாருங்கள், ஒன் சைடாக எரியுது பாருங்கள். காற்று அந்த அளவுக்கு பயங்கரமான காற்று அடிச்சிச்சு இந்த தொதல் கிண்டையில் இந்த சைடு. ஸோ நாங்கள் இருக்கிறது கடற்கரை ஏரியாங்கிறனால பயங்கரமான காற்று இந்த சைடெலாம். ஸோ இதே மாதிரியே வந்து அடுப்பில் வச்சு நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிண்டிக்கிட்டே இருக்கையில் பாருங்கள், இந்த மாதிரி பபுள்ஸ் வருதா, இன்னும் வந்து இந்த கன்சிஸ்டன்சி இன்னும் திக்காக ஆரம்பிக்கும். நான் வீடியோ எடுக்கிறனால நான் வந்து லாஸ்ட்டில் தான் நான் கிண்டுவேன். இப்போ வந்து வீட்டில் உள்ளவங்க தான் வந்து கிண்டிகிட்டு இருக்காங்க. அம்மா அண்ணி வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இந்த மாதிரி வந்து இதே மெத்தட்லேயே வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நான் என்னென்னலாம் டிப்ஸ் சொல்கிறேனோ அதே மாதிரி ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு இதுன்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம வந்து அதிகமான தேங்காய் தான் சேர்த்துருக்கோம். இதில் வந்து எந்த ஒரு எண்ணெய் இதெல்லாம் நம்ம வந்து எதுவுமே சேர்க்கலை. வெல்லம், சீனி, தேங்காய் பால் இதை தான் நம்ம அதிகமாக சேர்த்துருக்கோம். மோஸ்ட்லி தேங்காய் பால் தான் அதிகமாக இருக்குது. ஒரு சில இடத்துலலாம் வந்து எண்ணெய் ஊற்றுறாங்களாம், அந்த மாதிரிலாம் பண்ணவே கூடாது. அது வந்து வேறு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். தேங்காய் ஃபுல் அண்ட் ஃபுல் தேங்காய் தான். இதில் வந்து நம்ம திக்கான கன்சிஸ்டன்சி வர வர நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னா தேங்காய் எண்ணெய் வந்து கக்க ஆரம்பிக்கும். அதுலேயே தேங்காய் எண்ணெய் வர ஆரம்பிக்கும். இந்த தடவை வந்து பால் தேங்காய் வந்து நம்மளுக்கு முன்ன பின்ன இருந்துச்சு. ஒரு சில தேங்காயெலாம் வந்து இளங்காயின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி காயாக இருந்துச்சு, முத்துன காயாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு எண்ணெய் வர ஆரம்பிக்கும். இந்த தடவை எண்ணெய் கிண்டையில் வரல, கிண்டி நம்ம அள்ளி வச்சதுக்கப்புறம் எண்ணெய் வர ஆரம்பிச்சிருந்துச்சி. ஸோ இதே மாதிரி வந்து சைடில் எல்லாம் ஒட்டிக்கிட்டு இருக்கும். அதை வந்து வேறு கரண்டி வச்சு நீங்கள் ஒரே மாதிரி இழுத்து விடுங்க. அது ஒரு பக்கம் கிண்டிக்கிட்டே இருக்காங்க. நான் இன்னொரு கரண்டி வச்சு ஓரங்களில் ஒட்டிக்கிட்டு இருந்ததையெல்லாம் வந்து சரி செஞ்சு விட்டேன். இதே மாதிரி பார்த்துக்கோங்க. சின்ன சட்டியில் கூட நீங்கள் பண்ணலாம், கொஞ்சம் ரேஷியோவில். இதே மாதிரி நாங்கள் அதிகமான ரேஷியோங்கிறனால பெரிய சட்டியில் வந்து நாங்கள் பண்ணுறோம். மக்களே பாருங்கள், அது டைமாக டைமாக கொதிக்க கொதிக்க ரேஷியோ வந்து கம்மியாகுது, திக்காக ஆரம்பிக்குது. நம்ம 1 கிலோ மைதா, 20 தேங்காய், 1.5 கிலோ சீனி, 1.5 கிலோ வெல்லம், இது எல்லாமே போட்டு நம்ம பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு 5லேருந்து 7 கிலோ வரைக்கும் தொதல் கிடைக்கும். இதில் எங்களுக்கு வந்து ஒரு 6 கிலோ கிட்ட தொதல் கிடச்சிருந்துச்சு. பாருங்கள், போக போக வந்து திக்காக ஆரம்பிக்குதா. இன்னும் திக்காகணும். நம்மளுக்கு அல்வா பதம் எந்த மாதிரி இருக்கும், அந்த நெய் ஊற்றி லாஸ்ட்டில் வந்து நெய் கக்க ஆரம்பிக்குமா, அதே மாதிரி நம்ம இதில் நெய் எண்ணெய் எதுவுமே ஊற்ற போகிறது கிடையாது. இதில் வந்து திக்காக ஆரம்பிக்கையிலேயே வந்து அதுலேருந்தே எண்ணெய் வரும். நான் உங்களுக்கு அதையும் வந்து நான் காட்டுறேன். கை இந்த இந்த திக்காக ஆரம்பிக்க ஆரம்பிக்க கொஞ்சம் ஹார்டாக இருக்கும் கிண்டுறதுக்கு, ரொம்பவே ஹார்டாக இருக்கும். கொஞ்சம் இது சிரமமான ஒரு ஒர்க்கு தான். ஆனால் டேஸ்ட்டு அந்த அளவுக்கு அட்டகாசமாக இருக்கும். இந்த சைடு ஃபுல் அண்ட் ஃபுல் இது தாங்க ஃபேமஸ்ஸு. ராமநாதபுரத்தில் வந்து தொதல்லாம் எங்கள் ஊர் தான் ஃபேமஸ்ஸு. இந்த சைடு யாராவது வந்திருந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி வாங்கி சாப்பிடுங்க. இல்லை அப்படின்னா வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. ஹைஜீனிக்காக நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்றத விட ஹைஜீனிக் எங்கேயுமே இருக்காது. இப்போ தாங்க நான் களத்தில் இறங்கி வந்து நான் என்னுடைய பலத்தை ஃபுல்லாக காட்டிகிட்டு இருக்கேன். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். யாரெல்லாம் தொதல் வந்து சாப்பிட்ருக்கீங்களோ வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் தொதல் சாப்பிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்கிறது நானும் பார்க்குறேன். இதே மாதிரி திக்கான கன்சிஸ்டன்சி வர்ற வரைக்கும் நம்ம வந்து கைவிடாமல் வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். நம்மளுக்கு திக்காக ஆரம்பிக்க ஆரம்பிக்க கிண்டும் போது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். இது வந்து எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க வந்து அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் புதுசாக பண்ணுறவங்களுக்கு வந்து இந்த அல்வாலாம் பண்ணுறோம்ல, அல்வா பண்ணையில் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும் கிண்டும் போது. ஸோ அந்த மாதிரி இருக்கும். பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சி வர்ற அளவுக்கு நம்ம வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். நல்லா பாருங்கள், அது அது சட்டியில் ஒட்டாமல் நம்மளுக்கு அப்படியே விளையாடும் சட்டியில். அந்த அளவுக்கு வந்து இன்னும் வந்து கொஞ்சம் கன்சிஸ்டன்சி வரணும், அந்த அளவுக்கு கிண்டணும். இதில் பாருங்கள், எண்ணெய் எண்ணெயாக இருக்குது, தெரியுதா உங்களுக்கு? நம்ம இதில் வந்து எந்த எண்ணெயுமே ஊற்ற கிடையாது. ஸோ நம்ம தேங்காய் பால் வந்து இதில் ஆட் பண்ணியிருக்குங்கிறனால நம்மளுக்கு அதுவே வந்து எண்ணெய் வந்து கக்க ஆரம்பிக்கும்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு திக்கான கன்சிஸ்டன்சி வரணும். நம்மளுக்கு வந்து இது எப்படி கன்சிஸ்டன்சி வந்து கால்குலேட் பண்ணுறது அப்படின்னா, நம்மளுக்கு சட்டியில் ஒட்டாமல் இந்த அளவுக்கு வந்து விளையாடும் சட்டியில். இதுதான் வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி. கொஞ்சம் இன்னும் வந்து நம்ம கிண்டையிலேயே கொஞ்சம் இன்னும் ஹார்டாக தெரியும் அது கிண்டும் போது. அதுதான் நம்மளுக்கு கரெக்டான பக்குவத்தில் வந்திருக்குன்னு அர்த்தம். எண்ணெய் கக்க ஆரம்பிக்கும். நம்மளுக்கு வந்து இந்த டைம் எண்ணெய் கக்கலை, அதான் ரீசன் என்ன அப்படிங்கிறத வந்து நான் மிடில் வந்து சொல்லியிருந்தேன் இல்லையா? நம்மளுக்கு வந்து தேங்காய் வந்து முத்தின தேங்காய் இல்லை. ஸோ அதனால் நம்மளுக்கு தேங்காய் எண்ணெய் வரல. அந்த பாருங்கள், சைட்லலாம் எண்ணெய் கக்குதா? இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அடுத்த சட்டிக்கு வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோம். தனியாக வந்து வேறு சட்டிக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கப்புறம் ஆற வச்சு நீங்கள் இது பண்ணுங்கள். பாருங்கள், லாஸ்ட்டில் எல்லாம் கார்னரில் எண்ணெய் இருக்குது பாருங்க, எண்ணெய் எண்ணெயாக இந்த மாதிரி இருக்கும். ஒரு சில டைம்லலாம் தேங்காய் நல்ல தேங்காவாக இருந்துச்சுன்னா நம்ம தொதல் கிண்டும் போதே கரண்டி வச்சு அள்ளுற மாதிரி இருக்கும். ஏன் அப்படின்னா எண்ணெய் தெறிக்கும். நம்ம கிண்டும் போது எண்ணெய் அதிகமாக கக்க கக்க தனியாக எண்ணெய் தெறிக்கும். ஸோ அந்த டைம் வந்து எண்ணெய் வரல, அள்ளும் போது கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் வந்துருந்துச்சி. ஆனால் வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி இதுதான். நம்ம ஆறுனதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் திக்காக ஆரம்பிக்கும். அதே மாதிரி எண்ணெயும் அதிகமாக வந்துருந்துச்சு. கிண்டும் போது வராத எண்ணெய் நம்ம அள்ளுனதுக்கப்புறம் எண்ணெய் நிறையா வந்துருந்துச்சு. நாங்கள் தனியாக எடுத்து சாப்பிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம தொடர்ந்து போடுற வீடியோஸ்லாம் உங்ககிட்ட வந்து ரீச் ஆகும். நம்ம இன்னும் நிறைய நிறைய பாரம்பரியமான ரெசிபிஸ் வந்து பார்க்கலாம். Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.